ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 54ஓட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு விக்ரம் காலையில் எழுந்த உடனே அமித் கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் எவ்வளோ சூப்பராக இது பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் நான் தான் சொல்லி பண்ணாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், எல்லாத்தையும் செம்மையாக பண்ணிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலைல எழுந்து வந்த உடனே வந்துட்டு எல்லாரும் வந்த பிறகு வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு விக்ரம் சூப்பராக வேலை வாங்கிட்டடா, நீ வசந்தி அம்மாவே வேலை வாங்கியிருக்கே, உன்னால் மட்டும் தான் வேலை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா பண்ணுங்கள். அப்படியே அதை வச்சு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு ஏதோ பிளான் போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் பாருவை வந்துட்டு எந்த வேலையும் செய்யலைன்ற மாதிரி காமிக்கணுன்றதுக்காக இப்படி விக்ரம் சொல்கிறாரான்றது எனக்கு புரியல. சரி சரின்னு அமித்தும் தலையாட்டிக்கிறாரு. அப்புறம் இங்கே பாரு வந்துட்டு டீ போடுறதுக்காக பால் காய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ வேணும்னே சாண்ட்ரா, திவ்யா இவங்கெல்லாம் வந்துட்டு எனக்கு பால் வேணும், எனக்கு போன்விட்டா வேணும், இது வேணும் அது வேணும்னு சொல்ல, அப்போ நைஸாக வந்துட்டு இந்த இடம்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கீங்களே, ஆனால் வசந்தி அம்மா தான் பண்ணதா சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சொல்ல, ஆமாம் அவங்க தான் பண்ணாங்க, ஆனால் நான் சொல்லி தான் பண்ணாங்க அப்படின்னு விக்ரம் சொல்கிறாரு. அடுக்கி வச்சுக்கிறதெல்லாம் நல்லா இருக்கே, அதெல்லாம் நான் ஐடியா கொடுத்தது என்னால் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாரு எல்லாத்துக்குமே ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. ஓ பார்த்தீங்களா, வசந்தி அம்மா வந்துட்டு விக்ரம் சொன்னால் தான் கேட்குறாங்க, விக்ரம் சொன்னால் தான் பண்ணுறாங்க. இப்போ அப்படியே தௌலத்தாக நின்றுட்டுருக்காங்க. ஆனால் அப்போ வந்து இது பண்ணிக்கிட்டு அவர் சொல்கிறதுக்கு தலையாட்டி ஆட்டி எல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படி இப்படின்னு சாண்ட்ரா இவங்கெல்லாம் கிண்டலாக பேசிகிட்டு இருக்காங்க. அவ்வளோத்துக்குமே வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் பாரு வந்துட்டு உங்களுக்கு பால் வேணுமா, என்ன வேணும், எது வேணும்னு கேட்டுட்ருக்காங்க. வேணும்னே வந்துட்டு விக்ரம் கிட்ட சொல்லி எனக்கு டீ வேணும், எனக்கு காஃபி வேணும், பால் வேணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேடா இது இதுன்னு சொல்லிட்டு பாரு வந்துட்டு அவங்க கேரக்டர்லேயே இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அமித் வந்துட்டு கடுப்பாயிடுறாரு ஒரு கட்டத்தில். என்ன நீங்கள், நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், காலையிலேருந்து அவங்கள வெறுப்பேற்றிட்டே இருக்கீங்களே, இஷ்டத்துக்கும் இது வேணும் அது வேணும், விக்ரம் சொன்னால் கூட வந்துட்டு அவங்க செஞ்சாங்களா, அவங்கள பற்றி எனக்கு தெரியாதா, அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு அமித் ஒரு பக்கம் சொல்ல, அதெல்லாம் சரிதான், ஆனால் நான் சொல்லி தான் செஞ்சாங்க அப்படின்னு விக்ரம் ஒரு பக்கம் இது பேசிக்கிறாரு. என்னடா சொல்ல வர இப்போ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே விக்ரம் வந்துட்டு ஏதோ தமிழில் வந்துட்டு பாட்டு மாதிரி படித்து காமிச்சிட்ருக்கிறாரு கனி கிட்ட வெளியே உட்காந்து. ஒரு பக்கம் இங்கே வியானா வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறாங்க அவர் ஷர்ட்டில். அதனால கடுப்பான அவர் வந்துட்டு வியானா வந்துட்டு ஒரே புடியாக பிடிச்சி சுபிக்ஷா ஒரு பக்கம் பிடிக்க இவங்க வந்து தண்ணியை வந்து மூஞ்சிலே ஊற்றிடுறாங்க. இதனால் கடுப்பான வச்சு அவங்க ஆளுக்குன்னு ஒன்று எதுக்கு இப்படி தண்ணி ஊற்றிங்க, பெட்டு ஃபுல்லாக நனைஞ்சிச்சு அப்படின்னு கோவப்பட்டு கேட்க, அவள் என் ஷர்ட்டில் நனைச்சிட்டா அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எஃப்ஜே ஆனாலும் நீங்கள் பண்ண தப்புன்னு சொல்லிட்டு இருக்காரு. பிரஜன் வந்துட்டு விசாரிக்க அப்புறமா இவங்க மேலே தான் தப்புன்னு ஒன்று, இந்த பொண்ணு ரொம்ப டிஸ்டர்பன்ட்டாக பண்ணுது, கிளாஸ்லேயே சேர்க்காதீங்க, கிளாஸ் அவள் வந்தானா நாங்கள்லாம் வரமாட்டோன்ற மாதிரி அரோராலாம் சொல்ல, அப்போ வந்துட்டு இவளை வந்து கிளாஸ் அட்டன் பண்ணக்கூடாது, இங்கே லிவிங் ஏரியாலே இருக்கணும்னு சொல்ல, அதெல்லாம் தப்பு, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க, ஒபீடியண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் ஸ்கூலுக்கே அனுப்புகிறோம் அப்படின்னு வார்டனான சபார்டனான எஃப்ஜே வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஆனாலும் கேட்காம பிரஜன் வந்துட்டு அப்படி சொல்லிடுறாரு. அப்புறம் இங்கே வந்துட்டு டாஸ்க் லெட்டர் படிக்கிறாங்க நம்ம பாரு. ஸ்கூல் வந்துட்டு எக்ஸ்கர்ஷன் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. பழைய பிபியோட அந்த ஃபோட்டோஸ், அதுக்கப்புறமா நடந்த இன்சிடென்ட் சம்மந்தமான நிறைய டூல்ஸ் இதுவெல்லாம் வச்சுருப்பாங்க. அதை பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். டீச்சர்ஸான அமித், கனி, பிரஜன் இவங்க 3 பேரும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறமா எல்லோரும் எக்ஸ்கர்ஷன் போகிறதுக்கு வராங்க. வியானாவும் எல்லாம் ரெடி ஆகிட்டு நானும் வரேன்னு சொல்லிட்டு வரேன், நீ வேண்டாம் அப்படின்ற மாதிரி பிரின்ஸிபல் சொல்கிறாரு. நீ ஐடி கார்டே போடல, ஐடி கார்டு போட்டால் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. அவங்க போய் போய் தேடுறாங்க, எங்கேயும் போய் ஐடி கார்டு கிடைக்கல சார், ப்ளீஸ் சார் எனக்கு கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. ஐடி கார்டு இல்லாமலாம் நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸிபல் ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. இதனால் ரொம்பவே வருத்தத்தோடு அப்படியே சோகமாக வந்துட்டு வியானா உட்காந்துருக்காங்க. ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்னு கேட்டோம், அவங்க கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. இவங்க எல்லாம் ட்ரெயின் மாதிரி வந்துட்டு கார்டனை ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டு அப்புறம் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போகிறாங்க. அங்கே போனால் இதுக்கு முன்னாடி நடந்த BB1ல் ஓவியா வந்துட்டு அந்த ரெட் கார்பெட்டில் ஓவியா இவங்கள ஜூலியை விழ வச்சது, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அடுத்தது அந்த குப்பை தொட்டி ஐஸ்வர்யா வந்துட்டு பாலாஜி மேலே கொட்டினது, அதுக்கப்புறம் ஜூலி வந்துட்டு எவிக்டாய் ஜாக்லின் வந்துட்டு எவிக்ட் ஆகி போன சீனு, அந்த மாதிரி நிறைய சீன்ஸை வந்துட்டு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி மாறி மாறி எக்ஸ்பிளைன் பண்ணி இதுவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்கர்ஷன் முடிஞ்சிட்டு இங்கே வந்து சேர்ந்துறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லிவிங் ஏரியாவில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்கூல் லைஃப் பெஸ்ட்டாக இருந்துச்சா இல்லை ஹாஸ்டல் லைஃபா, அதை சொல்லுங்கள் எல்லாரும் அப்படின்னு வந்து கேட்க முக்கால்வாசி பேர் வந்துட்டு ஸ்கூல் லைஃப் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு விக்ரம், அரோரா, கம்ருதீன், வினோத், சுபிக்ஷா, சபரி, ரம்யா, சாண்ட்ரா, வியானான்ட்டு எல்லாருமே ஸ்கூல் தான் பெஸ்ட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஸ்கூல் டீம் தான் வின் பண்ணுச்சு. இதில் ஸ்கூல் டீம் வின் பண்ணனால ஸ்கூலில் இருக்கிற அந்த ஸ்டாஃப்ஸான பிரஜின், அமித், கனி இவங்க 3 பேருக்கும் வந்துட்டு ஸ்டார் பேட்ச் வந்துட்டு குத்தி விடுறாங்க ஸ்டூடெண்ட்ஸை சேர்ந்துட்டு. அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் டாஸ்க் முடிஞ்சிச்சு, குரூப் ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு கார்டனில் உட்கார வச்சு எல்லாருமா சேர்ந்து அப்படியே வேறு வேறு போஸ்ட் கொடுத்து அப்படியே சூப்பராக வந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அடுத்ததாக best and worst performers select பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாரும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாரோட மேக்கோவரும் சூப்பராக இருக்குது, எஸ்பெஷலி பாய்ஸ் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு. அடுத்தது பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் வந்துட்டு யாருன்னு சொல்லி ஸ்டாஃப்ஸ் இருக்கிறவங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அமித் வந்து விக்ரம சொல்கிறாரு, கனியுமே விக்ரம், பிரஜன் வந்துட்டு ரம்யாவை சொல்கிறாரு, எஃப்ஜேவும் வந்துட்டு ரம்யா, பாருவையும் ரம்யாவை சொல்ல பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக வந்துட்டு ரம்யா செலக்ட் ஆகுறாங்க. அடுத்தது பெஸ்ட்டு ஸ்டாஃப்னு சொல்லி ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்குறாங்க. கம்ருதீன் வந்து கனியை, திவ்யா வந்துட்டு பிரஜனை, வினோத் வந்துட்டு அமித்தை, பாருவை வந்துட்டு அரோரா சொல்கிறாங்க, வியானா வந்துட்டு பிரஜன் சொல்கிறாரு, விக்ரம் வந்துட்டு கனி சொல்கிறாங்க, சாண்ட்ரா வந்துட்டு வழக்கம் போல் அவங்க ஹஸ்பண்டான பிரஜனை தான் சொல்கிறாங்க, ரம்யா வந்துட்டு பிரஜனை சொல்கிறாங்க. அப்புறம் பெஸ்ட்டு ஸ்டாஃபாக வந்துட்டு பிரஜன் தான் செலக்ட் ஆகுறாரு. ஸோ பெஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்துட்டு Prajan and Ramya next week தலைவர் பதவியில் கலந்துப்பாங்க அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இப்போ வந்துட்டு ஸ்டாஃபில் யார் வந்துட்டு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட் கிட்டே கேட்குறாங்க. விக்ரம் வந்துட்டு எஃப்ஜே சொல்கிறாரு, வினோத் மே எஃப்ஜே, சுபிக்ஷா, அரோரா, வியானா, கம்ருதீன் இவங்க எல்லாருமே எஃப்ஜேஓ சொல்கிறாங்க. சபரியும் திவ்யா மட்டும் பார்வை சொல்கிறாங்க. இது எல்லாருமே எஃப்ஜேஓ சொன்னனால எஃப்ஜேஓ ஒருத்தர் இதுவாயிடுறாரு. அடுத்து ஸ்டாஃபில் யார் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி, அதாவது ஸ்டூடெண்ட்டில் யார் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாஃப் கிட்ட கேட்க பிரஜன் வந்து வியானாவை சொல்கிறாரு, அமித் வந்துட்டு கம்ருதீனை சொல்கிறாரு, கனி வந்துட்டு வினோத்தை சொல்கிறாங்க, பாரு வந்து திவ்யாவை சொல்கிறாங்க. அடுத்தது எஃப்ஜே வந்துட்டு வியானா தான் ஃபஸ்ட்டு, இருந்தாலும் அவங்கள சொல்ல முடியாத காரணத்தினால வினோத்துன்னு சொல்லிடுறாங்க. இதனால் வினோத் ரொம்பவே காண்டாயிடுறாரு. அப்புறம் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மரான வினோத் அண்ட் எஃப்ஜே வந்துட்டு ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க பிக் பாஸ். அடுத்ததாக ஒரு டாஸ்க் லெட்டர் வந்துட்டு இதுவில் வந்துட்டு ஸ்டோர் ரூமில் வச்சுருக்காங்க. போயிட்டு பாரு படிக்கிறாங்க. பார்த்தோன்னே சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு செம்ம சிரிப்பு, ஒரு டாஸ்க்குன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இருக்கும்போது ரெண்டு பேரும் பாசி மாலை வந்துட்டு கோக்கணும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கலர் ரெட்டு க்ரீனு குத்துருவோம். அதை வந்துட்டு மாறி மாறி கோக்கணும். ஒரு மாலைக்கு 50 கோக்கணும், ரெட்டு ஒன்று க்ரீன் ஒன்று, அப்படி மாறி மாறி கோத்துட்டு வரணும். இந்த மாதிரி 200 மாலை நீங்கள் செய்யணும்னு சொல்கிறாங்க. அது சிரிச்சுட்டே வந்துட்டு டாஸ்க்கை படிக்கிறாங்க பாரு. எல்லாருமே சிரிச்சிடுறாங்க. வினோத் கொஞ்சம் கடுப்பாயிறாரு. கேமரா முன்னாடி ஃபஸ்ட் டைம் ஜெயிலுக்கு போனப்போ கூட ஒரு சாட்டிஸ்ஃபையாக அப்போ இதுவாக இருந்துச்சு, அப்போ வேலிடாக இருந்துச்சு, இப்போ வேலிடே இல்லாமல் ஏதோ ஒன்று குத்துனமேன்னு குத்தி விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறமா எல்லாருமா சேர்ந்து வந்துட்டு ஜெயிலுக்கு அமுச்சு விடுறாங்க. நம்ம இவர் எஃப்ஜேவியும் வினோத்தையும் கலாய்ச்சி சிரிச்சுக்கிட்டே இது பண்ணி அமுச்சு விட்றாங்க. அப்புறம் அங்கே போனோடனே அந்த பாசி மாலையை கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் கோக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக Ibaco டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு இந்த வீட்டில் வந்துட்டு ஐஸ்கிரீம் கொடுக்க போகிறீங்க, எந்த ஃப்ளேவரில், எதுக்காக காரணன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அரோரா வந்துட்டு கம்ருதீன் கொடுக்குறாங்க, ஆல்மெட் கிரன்ச்சுன்னு அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்குறாங்க. அடுத்தது அமித் வியானாக்கு, வியானா அமித்துக்கு கொடுக்குறாங்க, அப்பாவுக்கான ஃபீலிங் எனக்கு கிடச்சிருச்சு அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. சாண்ட்ரா வந்து வழக்கம் போல் தன்னோட ஹஸ்பண்ட் பிரஜன் கொடுக்குறாங்க. கேட்டால் அவர் வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணாராம் இந்த வீக்கு, தன்னோட கோவத்தை குறைச்சிக்கிட்டாராம். அப்படி என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணாருன்னு தான் எனக்கும் தெரிலங்க. அடுத்தது கம்ருதீன் வந்து அரோரா கொடுக்குறாங்க, வியானா வந்துட்டு அமித்க்கு கொடுக்குறாங்க, கனி வந்துட்டு விக்ரம்க்கு கொடுக்குறாங்க, விக்ரம் வந்துட்டு சுபிக்ஷாக்கு, திவ்யா வந்துட்டு சாண்ட்ராக்கு, பாரு வந்துட்டு சபரிக்கு, சபரி வந்துட்டு பாரு கொடுக்குறாரு. ஆனால் வந்துட்டு அது வந்து நம்மளோட எபிசோடில் வந்துட்டு காமிக்கல. அண்ட் ஃபைனலாக யார் காரணத்தோட கரெக்டாக சொன்னாங்க அது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி சபரி அனௌன்ஸ் பண்ணுறாரு. அரோரா அண்ட் சாண்ட்ரா இவங்க தான் இந்த Ibaco டாஸ்கில் வந்துட்டு வின்னர்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஒரு சர்டிஃபிகேட் இது மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த Ibaco டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறமா வெளியே வந்துட்டு பாரு வந்து இங்கே வினோத் எஃப்ஜே கிட்ட வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கம்ருதீன் கிட்ட வந்து விக்ரம் வந்துட்டு நீயும் வந்துட்டு அரோராவோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப பியூர், வெளியில் போய் ஏதோ பண்ணிங்க வச்சுங்க இதெல்லாம் அப்படின்ற மாதிரி ஏதேதோ சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தம் வந்துட்டு பாரு அந்த இடத்துல குறை சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. கம்ருதீனுமே வந்துட்டு அரோரா வந்துட்டு நீ இதெல்லாம் பண்ணுன்னு எனக்கு சொல்லுவா, ஆனால் பாரு வந்துட்டு இவங்க இதை பண்ணுறாங்க அவங்க அதை பண்ணுறாங்கன்னு தான் சொல்லிட்டு இருப்பா. அதனால் எனக்கு எந்த யூஸும் இல்லை, என்னோடய ஃப்யூச்சராக அதனால் வந்துட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே எனக்கு இல்லை, ஒரு பலனும் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ பாரு கூட சுற்றிக்கிட்டு இதை பண்ணணும் அதை சாப்பிட்ணும் அப்படின்னு எல்லாம் பேசும்போதெல்லாம் உனக்கு தெரியலையாப்பா, இப்போ தான் வந்து உனக்கு குறையா தெரியுதாப்பான்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.